பேய்களின் அட்டகாசம். நடந்தது என்ன? இது ஓர் உண்மைச் சம்பவம். ஒரு பெண்ணுக்குள் நுழைந்ததாம் பேய். இது சாத்தியமா? குடும்பத்தில் பலரிடம் அதிசய சம்பவம். இதன் மர்மம் என்ன? இது நடிப்பா, நாடகமா அல்லது மனநோயா? இல்லை, இது பேய்களின் லீலைகளா? இது பற்றி அலசுகிறார் உளவள ஆலோசகர் அப்துல் ஹமீத் ஷரை அவர்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும். இன்று நாம் இலங்கையின் கிழக்கு பகுதியிலே ஒரு வீட்டின் பேயினுடைய அட்டகாசங்கள் இருப்பதாக தகவல் தெரிந்து அந்த இடத்தை நாங்கள் இப்போது வந்தடைந்திருக்கின்றோம். அந்த வீட்டிலே பேய் யாரிடம் வந்தது, பேய் வந்ததற்கான அறிகுறிகள் என்ன, என்ன நடந்து கொண்டிருக்கின்றது, மக்கள் என்ன சொல்கின்றார்கள் என்பதை பற்றி அலசி இதனுடைய உண்மை நிலையை இஸ்லாத்தினுடைய பார்வையில் நேயர்களுக்கு நாங்கள் அறிய தரப்போகின்றோம். முதற்கண் அந்த வீட்டிலே பேய் சம்பந்தமான தகவல்களை எங்களோடு தெரிவிப்பதற்காக சகோதரர் இங்கே வருகை தந்திருக்கின்றார். அவரை இப்போது நாங்கள்
இது பற்றிய தகவல் தருகிறார் சகோதரர் மஹ்தூம்.
ஒரு 6 பேர் ஆக்கள், தாத்தா தங்கச்சின்னு சொல்லி ஒரே ஃபேமிலியை சேர்ந்தார்கள். அதுல இந்த ராத்தாவுக்கு இந்த ஜின் இருக்கிறான், அதாவது உண்மையான ஜின் ஒன்று இருக்கிறதாக இவ சொல்றாங்க, தங்கச்சி சொல்றா. ஆனா தங்கச்சிக்கு எப்படி இருந்துச்சுன்னா கெட்ட ஜின் ஒன்று இருக்கான். இப்ப ரெண்டு பேரும் ஒரே சந்தர்ப்பத்துல வார டைம்ல இவள் என்ன கொல்ல போறான், இவளை பிடிங்க, இல்லை இவளுக்கு எதிராக நீங்க குர்ஆன் ஓதுங்க அப்படின்னு சொல்லப்படுது. அப்ப அங்க வழக்கு என்ன செய்யறாங்கன்னா குர்ஆன் ஓதுறதுக்கு எடுக்காங்க, வாயில குர்ஆன் சூறாக்கள் வருது இல்லையா, அவங்களுக்கு சூறாக்கள் எதுவும் வருது இல்லை அப்படிங்கிற மாதிரி அந்த தகவல் எனக்கு கிடைச்சிச்சு. சரியானு சொல்லி போட்டு அந்த இடத்துல இருந்து இன்னும் ஒரு இடத்துக்கு போறாங்க, கூட்டிகிட்டு போறாங்க. அந்த நல்ல ஜின் இருக்கிற அந்த ஜின் அவங்களோட தம்பியை கூட்டிக்கிட்டு அந்த இடத்துக்கு போயிட்டு இருக்காங்க. அது ஒரு புதுசா கல்யாணம் முடித்த வீடு. அங்கதான் அந்த பேய் இருக்கு, கெட்ட பேய் ஒன்று அந்த ரூம்ல தான் இருக்குன்னு சொல்லி அங்க போற டைம்ல ஒரு வாரவை கட்டை, பழைய ஈக்கிள் வாரவை கட்டை எடுத்து போய் உள்ளுக்கு இருந்த பெட்ரூம்ல இருந்த பெட்டில அடிக்காங்க. அந்த நல்ல ஜின் இருக்கிற தாய் அடிக்குது, அடிச்சு
அவரோட எண்ணம் அந்த வீட்டில் ஒரு சின்ன இருக்கிறதாக.
ஜின் ஒன்று இருக்கிறதா சொல்லிக்கொண்டு கிட்டத்தட்ட ஒரு 100 மீட்டருக்கு அடிச்சுக்கிட்டு போறாங்க. அந்த தாய் அந்த ஜின்னு அந்த கெட்ட ஜின்னுக்கு அடிச்சுட்டு போய் 3 சந்திகள் வர ஒரு இடத்துல வச்சு இந்த இடத்துல இருந்தா அந்த பேயை கழிக்கணும்னு சொல்றாங்க. கழிக்கிற டைம்ல என்ன நடக்குதுன்னு சொன்னா, இதுக்கு பின்னால ஒரு 6 பேர் ஆட்கள் இந்த சம்பவத்தை பார்த்துக்கிட்டு இருக்காங்க நேரடியாக. 2 சந்திகள், இங்கிருந்து ஒரு சந்தி, இங்கால இருந்து ஒரு சந்தி, நேர ஒரு சந்தி போகுது, நேர ஒரு ரோட்டு போகுது. இவ பார்த்துக்கிட்டு இருக்கிற இடத்துல இருந்து இங்காலேயோ இந்த சந்திலையோ வலப்புறத்துல இருந்தோ இல்ல இடப்புறத்துல இருந்தோ எதுவிதமான அசைவுகளும் இல்லை. நேர இருந்து இந்த தாய் அடிச்சு கொண்டு விட்ட நேர இருந்து ஒரு சைக்கிள்ல ஒரு ஆள் ஒன்று பூமியிலிருந்து ரோட்டின் அந்த பிளந்த மாதிரி பூமியிலிருந்து இப்படி ஒரு ஆள் சைக்கிள்ல போகுது, ஒரு ஆம்பளை சைக்கிள்ல போய் கொண்டு. அப்ப அந்த பெண் சொல்லுது அப்படின்னு சொன்னா, என்ன போறாள், இவளை பாருங்க, இவள் வந்துகிட்டு இவள் பொய் வேஷம் போட்டு ஆம்பளோட வேஷம் போட்டு போகின்றாள், ஒரு ஆம்பளையின் வேஷம் போட்டு போகின்றாள். இவள் ஆம்பளை, இவள் பெண், இவள் வந்துகிட்டு பிசாசி, இவள் ஒரு கெட்ட சைத்தான் அப்படின்னு சொல்லி அந்த நல்ல ஜின் அந்த தாய் சொல்றாள்.
இந்த சம்பவத்தை அவருக்கு பின்னால ஒரு 6 பேர் இருந்து பார்த்து கொண்டிருந்ததாக நீங்கள் குறிப்பிட்டிருந்தீங்க.
இதான் நடந்த சம்பவம்.
அந்த 6 பேர்ல நீங்க ஒருத்தரா?
இல்ல, எனக்கு இது போன் மூலமா கிடைச்ச தகவல். இதை உடனடியாக நீங்க இந்த இடத்துக்கு வந்து வர இயலும்னு சொன்னால் நான் பார்க்கலாம். ஆனா எனக்கு சந்தர்ப்ப சூழ்நிலையில அந்த இடத்துக்கு போக
நிலத்திலிருந்து முளைத்து எழுந்து ஒரு வெள்ளை ஆடை அணிந்த ஒரு ஆண் உருவத்தில் பெண்ஜின் சைக்கிள்ல போனதாக உங்களுக்கு தகவல் கிடைத்திருக்கிறது.
ஒரு மனிதன்
இன்ஷா அல்லாஹ் சம்பந்தப்பட்ட நபர்களை நாம் சந்திப்போம். இது சம்பந்தமான உண்மை தகவல்களை உங்களுக்கு நாங்கள் அறிய தருக போகின்றோம். பொறுத்திருந்து பாருங்கள். இது இந்த போத்தெல்லாம் எங்க இருந்து? ஆறு உள்ளுக்கு இருக்கிறதா?
இதான் இருந்த சாமான்.
இந்த இடத்துல தோண்டி எடுத்தா
ஓ,
எண்ணெயும் போத்தலும்.
வேற
இது முதலாவது. ரெண்டாவது நரிக்கு
என்ன அதுக்குள்ள இருக்கிற என்னது
உப்பு,
உப்பு எந்த காலடி மண்
அவரோட வைஃபுட தலைமுடி.
அந்த இது செத்து அந்த சாம்பல்.
இது என்ன சாமான்? சாம்பலா? சாம்பலா.
3 முழவு உப்பு கல்.
இது ஒன்றையும் அவ விரிக்காம தான் சின்னது. அவ்வளோ
ஒன்று விரிக்கல, கையில எடுத்துட்டு அங்கே
அவ பார்க்கல, கையில எடுத்துட்டு கையில பொத்திட்டு சின்னது.
விரிச்சு பார்க்கல, உள்ளுக்கு என்னென்ன இருக்குன்னு அப்படியே சொல்லிட்டு போனேன்.
இருக்கு சொல்லிட்டு போனான்.
மனநோய் என்பது 2 வகைகளில் ஏற்படலாம். ஒன்று, பரம்பரை ரீதியான நோய்கள் உயிரணுக்கள் மூலம் கடத்தப்பட்டு ஏற்படலாம், அல்லது இடையில் ஏற்பட்ட தாக்கங்களினால் மனநோய்கள் ஏற்படலாம். இடையில் ஏற்படக்கூடிய தாக்கங்களில் ஒன்றுதான் ஸ்ட்ரெஸ், மன இறுக்கங்கள், குடும்ப பிரச்சனைகள், பொருளாதார பிரச்சனைகள், இவ்வாறான பிரச்சனைகள். சம்பந்தப்பட்ட நோயாளியுடைய பரம்பரையில் யாருக்காவது இவ்வாறான பிரச்சனைகள் இல்லை என்றால் பெரும்பாலும் அது குடும்ப ரீதியான பிரச்சனைகளாக இருக்கும். அந்த அடிப்படையிலே தான் இங்கு சம்பந்தப்பட்டவர்களிடம் சில கேள்விகள் தொடுக்கப்படுகின்றது. அந்த கேள்விகளின் விளைவாக நாம் அவர்களை புரிந்து கொள்ளலாம்.
அடுத்து இலங்கையின் கிழக்கு பகுதியில் மாபெரும் மாந்திரியவாதியாக மக்களால் மதிக்கப்படும் சந்தனக்குச்சி சாஸ்திரியார் அவர்களின் இல்லத்தை நோக்கி எமது பயணம் நகர்கிறது. இவர் மறைமுகமான விடயத்தை சாமர்த்தியமாக சொல்கிறாராம். அவருடைய அறையில் ஒரு மூலையில் சந்தனக்குச்சி உரைகள் குவிக்கப்பட்டிருப்பதை நீங்கள் கண்டு கொண்டிருக்கின்றீர்கள். குத்துவிளக்கு, புகைப்பிடிக்கும் கருவி என்பன மக்களை தடுமாற வைக்கின்றது. இனி நாம் அவரை சந்திப்போம்.
இப்போ அந்த பிள்ளைய சூடா சும்மா கதைக்கிற.
அப்படிலாம் இப்படி வந்தோடனே
ம்
நான் இந்த வீட்டுல சூனியம் குடிக்கிறதுக்கு வந்தீங்க, பிரிவினைக்கு செஞ்சிருக்காங்க, அதை எடுக்கப்படணும் சொல்லு
ம் ம் உண்மையா சொல்லியா?
அப்படித்தான் சொல்றாரு.
சொல்லி எடுத்தாது.
அந்த நீங்க பார்த்த அந்த போத்தல் எடுக்குது, எடுத்து ஒரு இதுக்குள்ள சீலைக்குள்ள முடிச்சு கட்டின மாதிரி அந்த முடிச்சுக்குள்ள இருந்து உப்பு மிளகு இப்படி சாமான்கள் கொஞ்சம் எடுக்குது.
ம் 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 ம்
இன்னும் போகுது இல்லை.
அந்த பிள்ளைக்கு அந்த ஜின் நிற்கணுமா ஒரு தேவையில்லையா? போகாட்டணுமா?
இது என்ன இது ஜின் தானா?
உண்மையான ஜின்னு செல்லக்கூடிய சாத்தியத்தை அவன் சிரட்டமாக சேர்த்து இத்தனை பிள்ளை கண்டே அவன் சொல்லணும்.
எப்படி
உங்களுக்கு இத்தனை வீட்டை போய் அவர்கிட்ட வந்து இத்தனை பிள்ளை கண்டு சொல்லணும்.
உண்மையான ஜின்?
இத்தனை வீடு இருக்கு, இத்தனை வாசல் இருக்கு, இந்த வீட்டை கட்ட குறை இருக்கு, இப்படி இருக்குன்னா சொல்லுவாங்க. அது உண்மையான ஜின்னங்க.
உண்மையான ஜின் இல்லாட்டி சும்மா நடிக்கிறது மாதிரிக்கா?
அவன் நடிக்கணும் சும்மா சிட்டமா பேபி சாசி வந்து சும்மா சிரட்டமா.
அஸ்ஸலாமு அலைக்கும். நாம் இப்போது பார்த்து கொண்டிருக்கக்கூடிய இந்த பெண்ணிடத்திலே ஜின் நுழைந்ததாகவும் அதனுடைய தங்கையிடம் சில மர்மமான நிகழ்ச்சிகள் நடந்ததாகவும் வீட்டிலே அதிசயத்தக்க ஒரு சில சூனியம் செய்யப்பட்ட போத்தல்கள், சில பொதிகள் கண்டெடுக்கப்பட்டதாகவும், இன்னும் கிட்டத்தட்ட 6 பேர் வீதியிலே பார்த்து கொண்டிருக்க நடு வீதிக்குள் இருந்து ஒருத்தர் முளைத்து எழுந்து ஓடியதாகவும் இந்த சம்பவத்தை நாங்கள் பார்த்துக் கொண்டிருந்தோம். எழுந்து வீதியிலிருந்து எழுந்து சென்ற அந்த சக்தியார் எப்படி அந்த பெண் புதைக்கப்பட்டிருந்த அந்த பொருட்களை சாமர்த்தியமாக கண்டெடுத்தார், இன்னொரு ஆள் உள்ளே நுழைந்த மாதிரி அந்த பெண் எவ்வாறு பேசினார் என்பது பற்றி நாங்கள் அலச இருக்கின்றோம். அது பற்றிய தெளிவை உங்களுக்கு தர இருக்கின்றோம். அதற்கு முன்னால் மக்கள் எல்லாம் இன்று நம்பிக்கொண்டிருக்கக்கூடிய மாந்திரிகவாதிகள் இப்படிப்பட்ட மனநோயாளர்களை வைத்து, மனசு பாதிக்கப்பட்டவர்களை வைத்து எவ்வாறெல்லாம் நடிக்கின்றார்கள், சம்பாதிக்கின்றார்கள், மக்களை எல்லாம் எவ்வாறு அவர்கள் ஏமாற்றுகின்றார்கள் என்பதை தங்களுக்கு நிரூபிப்பதற்காக வேண்டி ஒரு சில மாந்திரவாதிகளை நாங்கள் சந்தித்தோம். அந்த தொடரிலே சந்தனக்குச்சி சாஸ்திரியார் அவர்களிடத்திலே நாங்கள் சென்றபோது அவர் மக்கள் எல்லாம் தற்போது இருக்கக்கூடிய நம்பிக்கையின் பிரகாரம் யாருக்காவது இவ்வாறு ஒரு நோய் வந்திருந்தால் எங்கேயோ ஒரு மந்திரவாதியிடம் போயிருப்பார்கள் அல்லவா, அதனை வைத்து அதையே சாத்திரமாக சொல்ல பார்க்கின்றார். அவர் சொல்கின்றார், அந்த வீட்டினுடைய இந்த பக்கமாக ஒரு மந்திரவாதியிடம் நீங்கள் போனீர்களா, போனீங்கள் தானே, ஒருத்தர் இருக்கின்றார் தானே என்று எல்லோரிடமும் சொல்வதை போன்று நம்மிடமும் சொல்ல முற்பட்டார். ஆனால் விஷயம் அவ்வாறு இல்லை. அவர் அதிலே தடுமாறி போகின்றார். அதை நேயர்கள் இப்போது பார்க்க.
ஒரு உங்களோட அவளோட வீட்டுக்கு அங்கால பக்கத்தை மூளைக்கரை கொஞ்சம் தள்ளி போன வைத்தியருக்கு அந்த வைத்தியத்தை கொண்டு நீங்க பார்த்தீங்க, அது சரியா சுரட்டமாக செய்யலை, அவனுக்கு தெரியா வைத்தியம்.
அந்த வீட்டு மூளை கையில வைத்தியம் இல்லை,
அங்கால கொஞ்சம் தள்ளி மூளைக்கரை கொஞ்சம் தள்ளி வைத்தியத்தை கொண்டு போய் வைத்தியம் கொண்டு போய் நீங்க போன போச்சுன்னா என்ன போக நினைக்கிறேன் நினைக்கிறேன் அந்த வைத்தியம் கொண்டு பார்க்க நினைக்கவில்லை.
இல்லையே, இல்லை நினைக்கல.
அப்போ அவங்களை கொண்டு பாருங்க. அந்த மிஷின் அந்த சோறா உண்மையான தெய்வம் உண்டா அங்கே நிற்கும், உண்மை இல்லாட்டி அங்கே நிற்காது, காவைக்கு நிற்காது. கொண்டா கொண்டு பாருங்க.
ஆம், இவருடைய இந்த பேச்சுக்கள் எல்லோரையும் ஏமாற்றலாம். ஆனால் நாம் உறுதியோடு செல்கின்றோம். அவர் நம்மிடத்திலே தடுமாறி போகின்றார். அவருடைய உரையாடலின் இறுதியிலே அவருக்கு இஸ்லாத்தின் பக்கம் அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கின்றது. இந்த விடயங்கள் தவறானது, குறி சாஸ்திரம் பார்ப்பது, மாந்திரிக வேலைகள் செய்வது தவறானது, இதனை விட்டுவிடுங்கள், நிச்சயமாக அல்லாஹ் உங்களுக்கு ரிசுக்கு ஏற்கனவே முடிவு செய்து விட்டான் என்று அவரிடம் தாவா செய்யப்பட்டது. அவருடைய உள்ளத்தை மாற்றுபவன் அல்லாஹ். அடுத்து இன்னொரு மாந்திரவாதியை நாங்கள் சந்திக்கப் போகிறோம்.
அடுத்து இலங்கையின் மற்றுமொரு மாந்திரிக நிபுணர் அப்துல் ரவுப் மௌலவி அவர்களை நோக்கி நமது பயணம் தொடர்கிறது.
ஆம், அடுத்து நாங்கள் சந்திக்கின்றோம் கிழக்கிலங்கையின் ஒரு பிரபல்யமான மாந்திரிக நிபுணராக மதிக்கப்படக்கூடியவர் அப்துல் ரவுஃப் மௌலவி. ரவுஃப் மௌலவி என்று மக்கள் சொல்கின்றார்கள். இவர் குறி சாத்திரம், சூனியம் எழுப்புதல், இப்படிப்பட்ட நோயாளர்களை குணப்படுத்துதல் போன்ற நடவடிக்கைகளிலே ஈடுபட்டுக் கொண்டிருந்தார். அவருடைய இல்லத்துக்கு நாம் சென்றோம். நாம் யார் என்பதை முதலிலே அவருக்கு நாம் அறிமுகப்படுத்தினோம். நாம் கொண்டு போன இந்த நோயை பற்றி நடந்து கொண்டிருக்கக்கூடிய சம்பவத்தை பற்றி அவரிடத்திலே எடுத்துரைத்த போது அவர் தடுமாறி போகின்றார். இது மாதிரியான ஒரு பெரிய ஒரு பாரிய ஜின்னுடைய அட்டகாசத்தை நான் சந்தித்ததே இல்லை என்று அவர் நழுவ பார்த்தார். இருந்தும் அவரிடத்திலே சில நேரடி உரையாடல்கள் நடந்தது. அவர் தனக்குள் ஒரு சக்தி உதிப்பதாகவும் உதித்து அதன் மூலம் ஒரு சில சூனியங்களை எடுத்ததாகவும் பேசுகின்றார். அதன் ஒரு பகுதியை இப்போது நீங்கள் பார்க்கலாம்.
அப்படி ஒரு சம்பந்தம் கிடையாது
நாங்க என்ன கொண்டாந்த இந்த சம்பவம் மாதிரி ஒரு சம்பவம் உங்களோட வாழ்க்கையில நீங்க நம்புறல, அது கொஞ்சம் பெரிய கேஸ் மாதிரி.
கிடையாது.
நீங்க நம்புறீங்களா ஒரு ஆளுக்குள்ள ஜின் வந்து இறங்கி அவரை வாயில பேசுவார் அப்படின்னு சொல்லி?
சில நேரம் சில சேத்தான்ல ஊடுருவல் அப்படி இருக்கலாம் என்று சொல்லலாம். ஆனால் சரியான முறையில் அந்த
உங்களுக்கு அந்த இடத்துல இருந்து சாமான் இருக்கிறது எப்படி தெரிஞ்சு?
எனக்கு அந்த இந்த விஷயத்துல இருக்க நேரத்தில் ஒரு
விஷயத்துல சொன்னா உங்களுக்குள்ள ஏதாவது ஒரு சக்தி வருதா?
ஆரம்பம்ல இருக்க நேரத்தில் ஒரு இது ஒன்று வருது, ஒரு கொண்டு வருது வந்து எவ்விடத்துல இருக்கும் என்று சொல்லி அந்த செல்ல
ஒரு உதிப்பு மாதிரி.
ஆம், அவரிடத்தில் இது பற்றிய தெளிவு எடுத்து வைக்கப்பட்டது. பேசிக்கொண்டு போகின்ற போதே அவரிடத்தில் உண்மை நிலை எடுத்து வைத்த போது அவரே ஏற்றுக்கொண்டார். சில கணவன் மனைவி சண்டை பிடித்துக் கொண்டு கணவனை பழிவாங்குவதற்காக பெண்கள் நடிக்கின்றார்கள். அப்படிப்பட்ட பெண்கள் எங்களிடத்திலே வருகின்ற போது நாங்களும் அதனை வைத்து சில பணங்கள் சம்பாதிக்கின்றோம் என்கின்ற உண்மையை அவர் ஏற்றுக்கொண்டார். அந்த துண்டை இப்போது நீங்கள்
அந்த மனதில் ஒரு இரண்டும் இருக்குதானே ஆண்கள். சில நேரம் வீட்டில் புருஷன் பிரச்சனை பண்ற நேரமும் சில ஆட்கள் அப்படி பேய் ஆடுற மாதிரி விரட்டி அந்த புருஷனை பயன்படுத்தாததுக்காக சில விஷயங்கள் செய்கிறாங்க.
ஆமா ஆமா, நிச்சயமா கூடுதலான செய்யறாங்க.
நாம போய் பார்க்க போறதுல விளங்குது.
செஞ்சு கடைசியா நம்மகிட்ட வந்தா
அப்ப நாம இது என்ன விஷயம் உங்களுக்கு நான் விஷயம் இருக்குன்னு சொல்லிட்டு வந்துட்டோம். அப்படி சம்பவங்கள் நடந்திருக்கு. சில இடத்துல புருஷன் வீட்டுல சொல்லப்படுகிறாங்க, அடிச்சு அதை செஞ்சா அது செஞ்சா இப்படி ஒரு மனம் வந்து இப்படித்தான் என்ன பயமுறுத்தாட்டோம் வந்தோடனே ஒரு அச்ச உணர்வு ஒன்று வந்துடுது.
வேற வழி இல்லை, ஒரு ஆம்பளை உறுதி செய்யணும்னா.
வந்து அவங்க பயந்துருவாங்க.
ரைட்டு, இன்ஷா அல்லாஹ் சந்திப்போம். நாங்க இன்னொரு ஆளா சந்திச்சு இது சம்பந்தமா.
சரி.
இறுதியிலே அவரிடமும் மார்க்க பிரச்சாரம் செய்யப்பட்டது. நீங்கள் செய்வது தவறு, அல்லாவை பயந்து கொள்ளுங்கள், இந்த விடயங்களை கைவிட்டு விடுங்கள் என்று அவரிடத்திலே ஒரு தவா கொடுக்கப்பட்டு அதன் பின்னால் அவரிடம் சலாம் சொல்லி நாங்கள் விடைபெறுகின்றோம். இனி அடுத்து என்ன நடக்கின்றது என்பதை நேயர்கள் காணப்போகின்றீர்கள். சம்பந்தப்பட்ட அந்த வீட்டிலே பல அதிசய நிகழ்ச்சிகள் நடந்திருப்பதாக நீங்கள் அறிந்திருந்தீர்கள். அதாவது அந்த வீட்டு வாசப்படியிலே அதிசயத்தக்க ஒரு சில பொருட்களை அந்த பெண் வெளியிலே எடுத்திருக்கின்றார்.
மற்றும் அந்த பெண்ணுடைய தங்கைக்கு ஒரு பிஹேவியர் சேஞ்ச், நடத்தை மாற்றம் ஏற்பட்டிருந்தது. அந்த பெண்ணிடத்திலும் மாறுதல்கள் இருந்தது. அது மட்டுமல்ல, அந்த பெண்ணோடு சேர்ந்து இன்னும் 5 பேர் வீதியிலேயே ஒரு ஜின்னை விரட்டி கொண்டு ஓடியதாகவும், கையிலே இருந்த தொடப்பங்கட்டையால் அடித்து கொண்டு ஓடுகின்ற வழியிலேயே திடீரென்று ஒரு நாலாம் சந்தியில் வெள்ளை ஆடையோடு ஒரு ஆண் வீதிக்குள் நிலத்துக்குள் இருந்தே முளைத்து எழுந்து ஒரு சைக்கிளிலே ஓடிச் சென்றதை அவர்கள் பார்த்ததாக அந்த நேரடி அறிவிப்பு நமக்கு தந்திருந்தது. யார் அந்த சக்தி என்ன, எவ்வாறு வீதிக்குள்ளிருந்து ஒருவர் முளைத்து எழுந்து ஓட முடியும், அதை பற்றி நாம் அலசுவோம். ஒருவருடைய கண்ணுக்கு காட்சிகள் தெரிவது என்பது விஷுவல் ஹலுசினேஷன் என்று சொல்லப்படும். விஷுவல் ஹலுசினேஷன் என்றால் பாரிய மனநோயாளர்களுக்குத்தான் அது ஏற்படும். சிக்சோபிரினியா, மேனியா போன்ற மனநோயாளர்களுக்குத்தான் கண்ணிலே காட்சிகள் தென்படும். ஆனால் இந்த பெண் அந்த அளவுக்கு பாரிய ஒரு மனநோயாளி அல்ல. சாதாரணமாக மனசிலே ஏற்பட்ட ஒரு பாதிப்பினால் அவருடைய நிலை மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கின்றது. அந்த நோய் என்ன, அந்த நோயினால் அவர் எவ்வாறு பாதிக்கப்பட்டிருக்கின்றார் என்பதை நாங்கள் அலசுவதற்கு முன்னால் 6 பேரும் ஒரு காட்சியை கண்டிருக்கின்றார்களே, அது உண்மைதானா? அவர்களுக்கு ஏற்பட்ட ஒரு மாயை தோற்றமா அல்லது பேயா ஜின்னா என்ன என்பதை நாங்கள் பார்த்தால், சம்பந்தப்பட்ட அந்த இடத்திலே உள்ள அக்கம் பக்கத்து வீடுகளிலே நிகழ்ச்சி நடந்த அந்த இரவு 12 மணிக்கு பின்னால் யாரோ வீட்டிலிருந்து ஏதோ ஒரு காரணத்தினால் ஓடியிருக்க வேண்டும் என்று நாம் யூகிக்க முடிந்தது. அந்த யூகத்தின் அடிப்படையிலே எம்முடைய சகோதரர்கள் அந்த ஏரியாவின் ஒவ்வொரு வீடுகளையும் உளவு பார்க்க தொடங்கினார்கள். அந்த இறுதியிலே சம்பவம் நடந்த தினத்தன்று ஒருவர் வீட்டிலிருந்து ஏதோ ஒரு பயத்தினால் ஓடியிருப்பது தெரிய வந்தது. அவரை இப்போது நாங்கள் சந்திப்போம்.
எனது பேர் ரஃபீக். எனக்கு அந்த வீட்டில் தான் திருமணம் பேசி வச்சிருக்கார்கள். நான் அந்த வீட்டில் எனது துணைவியோடு பேசிக் கொண்டிருந்த போது நேரம் 12 மணி அளவு ஆகிவிட்டது. இருந்தாலும் திடீரென வீதியில் 10-15 பேர் சத்தத்துடன் ஆரவாரத்துடன் வந்து கொண்டிருந்ததால் நான் என்னை பிடித்து ஏதோ செய்து விடுவார்கள் என்று பயந்து நான் அங்கிருந்து வெளியாகிவிட்டேன். நான் வேறு எதுவும் செய்யவில்லை. இதுதான் நடந்தது.
இனி சம்பந்தப்பட்ட அந்த பெண்ணுடைய தங்கையிடம் ஒரு சில மாற்றம் ஏற்பட்டிருந்ததை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. நாம் அந்த பெண்ணுடைய வீட்டுக்கே சென்று அந்த பெண்ணை நேரடியாக பேசினோம். அந்த காட்சி இதோ.
இந்த டாக்டர் அந்த விஷயத்தை பார்த்துட்டு பிறகு சரி பயம் வரும். பயம் வர டக்குன்னு சரி கோபம் வருது. கோபம் வந்தால் என்னன்னு தெரியுது.
இதுக்கடையில் என்ன நடந்ததுன்னு உங்களுக்கு ஞாபகம் இல்லை?
ஞாபகம் இருக்கு நடந்தது.
என்னென்ன செஞ்சீங்க?
அதெல்லாம்.
அந்த பெண்ணுக்கு ஒரு மாதத்துக்கு முன்னாரே பிரசவம் நடந்திருக்கின்றது. அதுவும் இரட்டை குழந்தை பிறந்திருக்கின்றது. இவ்வாறு குழந்தை பெற்றெடுத்த பெண்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு சில நோய்கள் இருக்கின்றது. அதிலே போஸ்ட்மார்ட்டம் டிப்ரெஷன் என்பது குழந்தை பிறந்து ஒரு மாதத்துக்குள் ஏற்படக்கூடியது. இது சாதாரணமான ஒரு டிப்ரெஷனை கொண்டிருக்கும். ஆனால் போஸ்ட்மார்ட்டம் சைக்கோசிஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு மனநோய் இருக்கின்றது. இது குழந்தை பிறந்ததுக்கு பின்னால் ஏற்படக்கூடிய ஒரு பாரிய மனநோயாகும். அந்த பெண்ணுக்கு அந்த மனநோய் ஏற்பட்டிருக்கின்றது. அந்த மனநோயினுடைய விளைவு சந்தேகம் ஏற்படும், கணவனிலே கடுமையான வெறுப்பு ஏற்படும், குழந்தையிடத்திலே பாசம் இல்லாத ஒரு நிலை ஏற்படும். இவ்வாறான ஒரு குழப்பத்திலே இந்த பெண் இருக்கின்றாள். இந்த நேரம் பார்த்து பெண்ணுடைய சகோதரிக்கு ஒரு பிரச்சனை ஏற்பட்டிருக்கின்றது. இந்த இரண்டு பிரச்சனையையும் குடும்பத்திலே உள்ளவர்கள் ஒன்று சேர்த்து அதனை ஒரு பேய், ஜின் அல்லது வேறு ஒரு மூன்றாவது சக்தி என நினைத்து பயந்திருக்கின்றார்கள். இதுவே இங்கே நடந்திருக்கக்கூடிய இரண்டாவது அதிசயத்தின் விளக்கமாகும். அந்த பெண் அதிசயமாக அந்த வீட்டிலே புதைக்கப்பட்டிருந்த ஒரு சில பொருட்களை எடுத்ததை நாம் பார்த்திருந்தோம். அந்த பொருட்கள் பரிசோதனை செய்து பார்க்கப்பட்ட போது அது பல ஆண்டுகளுக்கு முன்னால் வைக்கப்பட்டதல்ல, புதிதாக வைக்கப்பட்டது என்பது தெளிவாக தெரிய வருகிறது. அது மட்டுமல்ல, அந்த பெண் எடுத்த அந்த போத்தலிலே ஒரு ஒயில் காணப்பட்டிருந்தது. அந்த ஒயில் அந்த வீட்டிலே தற்போது பாவனையில் இருந்த ஒயில் என்பது நல்ல தெளிவாக தெரிகிறது. பட்டளத்தில் இருந்த மிளகு, உப்பு போன்ற அந்த பொருட்களை கூட நாம் பார்த்ததில் அது நிச்சயமாக அண்மையிலேயே ஒரு நாள் இரண்டு நாளுக்குள் எடுக்கப்பட்டது என்பது தெளிவாக புரிகிறது. எனவே அது அந்த பெண்ணாலேயே புதைக்கப்பட்டு மீண்டும் எடுக்கப்பட்டிருக்கின்றது என்பது தெளிவாக தெரிகிறது. உண்மை என்னவென்று சொன்னால், இவ்வாறான மனநோயால் பாதிக்கப்பட்டவர்களை டிசோசியேட்டிவ் டிசார்டர் என்ற மனநோயில் உள்ளவர்கள் என்று சொல்லப்படும். இந்த மனநோயில் உள்ளவர்களுடைய ஆழ்மனது வேலை செய்யும். அந்த ஆழ்மனதில் மாற்றம் ஏற்பட்டதும் அவர்களே ஒரு சில விஷயங்களை செய்வார்கள். நிச்சயமாக அது அவர்களுக்கு ஞாபகம் இருக்காது. மீண்டும் அவர்களே அதை பற்றி அதிசயிக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். அந்த வகையிலே அந்த பொருட்கள் அத்தனையுமே அந்த பெண்ணே புதைத்து வைத்தது என்பதுதான் இங்கு நாம் ஊர்ஜிதமாக அடித்து செல்லக்கூடிய ஒரு விடயமாகும். ஆம், இந்த சம்பவத்தின் இறுதியில் அந்த குடும்பத்திடம் மேற்படி நிகழ்வுகளை தெளிவாக புரியப்படுத்தி அவர்கள் அதிசயமாக எடுத்து வைத்த ஒவ்வொன்றும் சாதாரணமானதுதான், அசாதாரணம் அல்ல என்பது அவர்களுக்கு நிரூபிக்கப்பட்டதற்கு பின்னால் குறிப்பிட்ட அந்த பெண்ணிடம் ஏற்பட்ட பிரச்சனையை தீர்த்து வைப்பதற்காக நாம் முயற்சி செய்தோம். அந்த முயற்சியின் அமைப்பு எவ்வாறு என்றால், இந்த டிசோசியேட்டிவ் டிஸார்டர் என்ற மனநோய் உள்ளவர்கள் தனக்குள் ஒரு சக்தி நுழைந்து அது ஆதிக்கம் செலுத்துகின்றது என்ற ஒரு நம்பிக்கை இருக்கும். இதனை டெலூஷன் என்று சொல்வார்கள். அந்த நம்பிக்கை இன்னொரு நம்பிக்கையின் மூலமாக களை எடுக்கப்படலாம். அதுவே இன்று மாந்திரவாதிகளிடம் செல்கின்ற போது அவர்களுடைய மந்திரம், விபூதி, தேசிக்காய், அவர்களுடைய தாயத்து, தகடு இது போன்றவைகள் மூலமாக தற்காலிக குணம் கிடைப்பது இந்த ஒரு டெலியூஷன் என்ற அந்த அமைப்பின் காரணமாகத்தான். ஆனால் மீண்டும் அந்த நோய் அவர்களுக்கு ஏற்படும். அப்போது மாந்திரவாதிகள் சொல்வார்கள், நாங்கள் உங்களுக்கு கட்டிய தாயத்து செல்லுபடியற்றதாகிவிட்டது, நீங்கள் மாம்சம் சாப்பிட்டு விட்டீர்கள் என்று மழுப்ப பார்ப்பார்கள். இந்த பெண்ணுக்கு உடனடி சிகிச்சையாக நாம் என்ன செய்தோம் என்றால், அந்த பெண்ணிடத்திலே உனக்குள் இருக்கக்கூடிய சக்தி இப்போது உன்னை விட்டு வெளியேறுகிறது, அது இப்போது உன்னுடைய வீட்டை விட்டு, உன்னுடைய உடலை விட்டு, உன்னுடைய ஊரை விட்டு ஓடிவிடுகிறது என்று ஒரு கம்பீரமான குரலில் ஒரு மாயத்தோற்றத்தை உருவாக்கி அந்த பெண்ணை தற்காலிகமாக குணமடைய வைத்தோம். ஆனாலும் உடனடியாக அவர்கள் உளவியல் வைத்தியர்களிடத்திலே மருந்து எடுத்து அந்த மாத்திரைகள் அவர்கள் தொடர்ச்சியாக எடுக்க வேண்டியிருக்கும். அந்த அடிப்படையிலே கல்முனையில் இருக்கக்கூடிய டாக்டர் ஷராஃப்தீன், ஒரு சைக்காட்ரிஸ்ட் டாக்டர், அவரிடத்திலே இந்த பெண் சிகிச்சைக்காக அனுப்பப்படுவதற்கு சிபாரிசு செய்திருந்தோம். அந்த அடிப்படையிலே அந்த குடும்பத்தவர்களும் அந்த பெண்ணை அவரிடத்திலே அழைத்துச் செல்கின்றார்கள். தற்போது அந்த பெண் மிக ஆரோக்கியமானதாக இருப்பதோடு சில மருந்துகளை சாப்பிட்டுக் கொண்டிருக்கின்றது. உண்மை என்னவென்றால், இந்த பெண்ணுக்கு இவ்வாறு ஏற்படுகின்ற இந்த பிரச்சனைக்கு காரணம் அந்த பெண்ணுடைய குடும்பத்திலே ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் தான். கணவன் மனைவிகளுக்கு இடையிலே இருக்கக்கூடிய நெருக்க குறைவுகள், புரிந்து கொள்ளாமை, சந்தேகங்கள், இது போன்ற விடயங்கள் தான் இவ்வாறான ஒரு பிரச்சனையை தோற்றுவிப்பதற்கான முதல் படி என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆக இஸ்லாமிய மார்க்கம் சொல்லுகின்ற அமைப்பிலே நம்முடைய குடும்ப வாழ்க்கை அமைகின்ற போது, ஒருவருடைய மனது நோகாமல் நாம் நடந்து கொள்கின்ற போது நிச்சயமாக இவ்வாறான மனநோய்களை விட்டும் நாங்கள் நிரபராதியாகலாம். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மூன்று பேர் இருந்தால் இரண்டு பேர் ரகசியம் பேசாதீர்கள் என்று சொன்னார்கள். இந்த ஹதீஸை நாங்கள் ஆழமாக சிந்தித்து பார்க்க வேண்டும். அதாவது மூன்று பேர் இருக்கின்ற போது இரண்டு பேர் ரகசியம் பேசினால் மூன்றாவது நபருடைய மனது என்ன பாடுபடும்? அந்த அளவு கூட ஒரு மனிதனுடைய மனது பாதிக்கப்படாமல் நாம் நடக்க வேண்டும். அல் முஸ்லிம் மன் சலிம் அல் முஸ்லிமூன மின் லிசானிஹி வ யதிஹி என்றார்கள். ஒரு முஸ்லிம் யார் என்றால் அவனுடைய கையினாலும் அவனுடைய நாவினாலும் அடுத்தவர்கள் எந்த ஒரு தொந்தரவும் இல்லாமல் இருக்கின்ற போதுதான் அவன் உண்மை விசுவாசி, அவன் உண்மை முஸ்லிம் என்றார்கள். எனவே நாம் யாருக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் வழங்காமல் இருப்பதுதான் இங்கு கவனிக்கத்தக்க ஒரு விடயம் என்பது இந்த விடத்திலே புரிந்து கொள்ளப்பட வேண்டிய, தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விடயம். அது அந்த குடும்பத்துக்கு உணர்த்தப்பட்டது. இன்ஷா அல்லாஹ் மீண்டும் ஒரு முறை இது மாதிரியான பல நிகழ்வுகளை, மனிதர்கள் அதிசயமாக நினைக்கக்கூடிய பல நிகழ்வுகளை தோலில் காட்டி இஸ்லாமிய அடிப்படையிலே உங்களிடம் தெளிவுபடுத்த மீண்டும் வருவோம். வாஹர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.